வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. கமலி தூங்கி எழுந்து மெதுவாக கீழே இறங்கி வந்தாள். அவரை பார்த்ததும் பிரபாவதி, வாமா கமலி, ஏதாச்சும் சாப்பிட்றியா? இல்லத்த, எதுவும் வேணாம், எனக்கு தண்ணி மட்டும் கொஞ்சம் கொடுங்களேன் என்றாள். சரி என்று தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து கொடுக்க அதை வாங்கி மடமடவென்று குடித்துக் கொண்டிருந்தாள். பிறகு அவளை அழைத்து சோஃபாவில் அமர வைத்து, என்ன கமலி, உனக்கு உடம்பெல்லாம் ஓகேவா என்று கேட்டதும், நான் நல்லா இருக்கேன் அத்தை, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை, ரெண்டு மூணு நாளா அப்படி இருந்துச்சு, ஆனா இப்ப கொஞ்சம் பெட்டர் தான், டாக்டர் கிட்ட போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் நல்லாவே இருக்கேன் என்றாள். ரொம்ப சந்தோஷமா. சூர்யா தான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருந்தான். கமலி ஆளே பார்க்க ரொம்ப டயர்டாயிட்டா, எனக்கு அவளை பார்க்கவே கஷ்டமா இருக்குமான்னு சொல்லிட்டு இருந்தான் என்று கூறினார். ஆமாத்த, அவர் எல்லா விஷயத்துக்கும் ரொம்பவே பயப்படுறாரு, சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாரு என்றதும், அவன் அப்படிதான், யார் மேலையாவது பாசம் வச்சுட்டான்னா அவங்களுக்காக உயிரே கொடுக்கற அளவுக்கு செய்வான் என்று கூறினார். பின்பு, கமலி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னத்த சொல்லுங்க. நம்ம காவியாவும் ரேகாவும் ஒன்னா சேர்ந்து ஹனிமூன் போக போறாங்க. அப்படியா அத்த, இது ரொம்ப நல்ல விஷயமாச்சே, ரெண்டு பேரும் சேர்ந்து போறாங்களா? வாவ், சூப்பர் இல்ல அத்த, ரெண்டு பேருக்கும் செம்ம ஜாலியா இருக்கும். தனியா போனா கூட அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண முடியாது, இப்படி ரெண்டு பேரா சேர்ந்து போகும்போது இன்னும் சூப்பரா இருக்கும்ல என்று அவள் பேசும் பொழுதே அவளுடைய ஏக்கம் பிரபாவதிக்கு புரிந்தது. கமலி, நீ மட்டும் நல்லா இருந்திருந்தனா கண்டிப்பா உன்னையும் சூர்யாவையும் அவங்க கூடவே அனுப்பி வச்சிருப்பேன். ஆனா நீ இப்போ இருக்க சுச்சுவேஷன்ல உன்னை அனுப்பலாமா என்னன்னு எனக்கு தெரியலம்மா என்றதும் அவள் முகமே வாடி போனது. அவளுக்கும் தெரியும் இந்த நேரத்தில் தன்னால் டிராவல் செய்ய முடியாது என்று. இருந்தாலும் மனதுக்குள் சின்னதாக ஒரு ஏக்கம். சரி விடுங்க அத்தை, பரவாயில்ல, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? என்னோட சுச்சுவேஷன் இப்போ இப்படி இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா போயிட்டு வரட்டுமே, அதுதானே நமக்கு வேணும் என்று கூறினாள். ஆமாமா, அது என்னவோ சரிதான் என்று மாமியாரும் மருமகளும் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். அதே நேரம் நவீனும் ஆகாஷும் நேராக சூர்யாவின் ஆபீஸிற்கு சென்றனர் சூர்யாவை பார்ப்பதற்காக. இவர்கள் இருவரையும் பார்த்தவுடன் சூர்யாவிற்கு மிகவும் அதிர்ச்சியாகிவிட்டது. என்ன ரெண்டு பேரும் திடீர்னு கிளம்பி ஆபீஸ்க்கு வந்திருக்கீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா என்று பதறியபடியே கேட்டான். உடனே ஆகாஷ், சூர்யா அப்படியெல்லாம் இல்ல, நீங்க எதுவும் டென்ஷன் ஆகாதீங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காகத்தான் நானும் நவீனும் வந்திருக்கோம் என்றதும் உடனே நவீன், ஆமா அண்ணா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஆகாஷ், காவியா, நான், ரேகா, நாங்க நாலு பேரும் ஹனிமூன் போக போறோம் என்றான்.
அப்படியாடா, சூப்பர், செம்ம இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து போறீங்களா? ஓகே ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. எங்க போறதுன்னு பிளான் பண்ணிட்டீங்களா? ஊட்டி போலாம்னு திங்க் பண்ணிருக்கோம் என்றதும், வாவ் சூப்பர்டா, செம்மையா இருக்கும், ஊட்டிய நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, ஆனா பார்த்து சேஃப்டியா போயிட்டு வாங்க சரியா என்றான். நாங்க போறதெல்லாம் இருக்கட்டும், உங்ககிட்ட அதை பத்தி ஒரு முக்கியமான விஷயத்த பேசி முடிவெடுக்கிறதுக்காகத்தான் நாங்க வந்தோம் என்று ஆகாஷ் கூறினான். என்ன ஆகாஷ், நீங்க ரெண்டு பேரும் போறதுக்கு நான் என்ன முடிவெடுக்க வேண்டியது இருக்கு என்றதும், ஆமா சூர்யா, விஷயம் இருக்கு. என்னன்னா காவியாவும் சரி ரேகாவும் சரி கமலியும் நீங்களும் எங்க கூட வந்தா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்றாங்க. அதான் உங்ககிட்ட வந்து ஒரு வார்த்தை கேட்டுட்டு நீங்களும் வந்தீங்கன்னா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போயிட்டு வரலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம் என்று ஆகாஷ் கூறியதும், என்ன ஆகாஷ் நீங்க இப்படி சொல்றீங்க? கமலி இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல அவளால ஊட்டி வரைக்கும் டிராவல் பண்ண முடியுமா? நீங்களே நினைச்சு பாருங்க என்றான். முடியாதுதான் சூர்யா, ஆனா என்ன பண்றது, கமலியும் நீங்களும் வந்தா நன்றா இருக்கும்னு எங்க பொண்டாட்டிங்க ஃபீல் பண்றாங்களே, எங்களுக்கும் அதே ஃபீலிங் தான். என் தங்கச்சி என் கூட வந்தா எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும் இல்ல என்று ஆகாஷ் கூறினான். இல்ல ஆகாஷ், அதுக்கு வாய்ப்பே இல்ல. இப்போதைக்கு அவளை அவ்வளவு தூரம்லாம் டிராவல் பண்ண வைக்கவும் முடியாது. ஆல்ரெடி அவ கல்யாண ஃபங்க்ஷன் அது இதுன்னு ரொம்பவே டயர்டா இருக்கா. இதோட மறுபடியும் அவளை டிராவல் பண்ண வச்சா இன்னும் ரொம்ப டயர்ட் ஆயிடுவா. அதனால நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. உடனே நவீன், என்னன்னா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க? உங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல வார்த்தை வரும்னு நாங்க எவ்வளோ ஆசையா வந்தோம் தெரியுமா? இல்ல நவீன், கமலியோட விஷயத்துல இதுக்கு மேல நான் ரிஸ்க் எடுக்க தயாரா இல்ல. சாரி, ப்ளீஸ் கோச்சுக்காதீங்க என்றதும் சரி ஓகே என்று அரை மனதோடு இருவரும் எழுந்து வீட்டிற்கு சென்றனர். வெளியே வந்தவுடன் ஆகாஷ் நவீனிடம், எனக்கு அப்பவே தெரியும் சூர்யா இப்படிதான் சொல்வாருன்னு. ஏன்னா அவருக்கு கமலி மேல நிறைய அக்கறை இருக்கு. அவ்வளவு சீக்கிரம் அவரு அப்படி அலட்சியமா விட்டுற மாட்டாரு. சரி விடுங்க, பாத்துக்கலாம். நம்ம ஊட்டி தான் போறோம்னு பிளான் ஆயிடுச்சு. எப்ப கிளம்பலாம் எப்படி போலாங்கிறத வீட்டுல போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு ஃபைனலா ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் சரியா என்றான். உடனே நவீனும், ஓகே ஆகாஷ், அப்போ நீங்க இப்படியே கிளம்புங்க, நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன் என்று கூறிவிட்டு இருவரும் சென்று விட்டனர். இவர்கள் வந்து சென்ற பிறகு சூர்யாவிற்கு ஒரே யோசனையாகவே இருந்தது. இவங்க போகும்போது நிச்சயமா கமலிக்கு மனசுக்குள்ள சின்னதா ஒரு வருத்தம் கூடவா இருக்காது, நம்மளால போக முடியலன்னு. நான் என்ன பண்ணுவேன் கமலி, நம்மளோட சுச்சுவேஷன் அப்படி இருக்கு என்று அவன் குழப்பிக் கொண்டிருக்கையிலேயே பிரபாவதியிடம் இருந்து போன் வந்தது.
அம்மாவா என்று வேகமாக ஆன் செய்து, ஹலோ அம்மா, என்னாச்சுமா? ஏய், முதல்ல இப்படி பதறத நிறுத்துப்பா. இல்லம்மா, நீங்க திடீர்னு ஃபோன் பண்ண உடனே கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு, அதுதான். அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை, உன் பொண்டாட்டி ரொம்ப நல்லா இருக்கா, சரியா? ஓகே ஓகேம்மா, நீங்க எதுக்கு ஃபோன் பண்ணீங்க இப்போ? அதுவா, இன்னைக்கு கமலியும் நானும் ஹால்ல உட்காந்து பேசிட்டு இருந்தோம். அப்பதான் அவகிட்ட காவியாவும் ரேகாவும் ஹனிமூன் போற விஷயத்த பத்தி சொன்னேன். அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. இருந்தாலும் அவளோட உள் மனசுக்குள்ள ஒரு ஏக்கத்தை நான் பார்த்தேன். நம்மளும் இவங்க கூட சேர்ந்து போனா நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அவ மனசை தேத்திக்கிட்டு, பரவாயில்ல அத்தை, என்னால இப்ப போக முடியாத ஒரு சுச்சுவேஷன், அட்லீஸ்ட் அவங்களாவது சந்தோஷமா போயிட்டு வரட்டுமேன்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோடயே மேல ரூமுக்கு போயிட்டாப்பா. அத பார்த்ததும் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு சூர்யா. கமலியையும் நீ கூட்டிட்டு போக முடியாதா? எதுக்கும் டாக்டர் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு என்ன ஏதுன்னு டிசைட் பண்ணுப்பா என்றதும், அம்மா நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு புரியுது, பட் அவளோட சுச்சுவேஷனை யோசிக்கும் போதுதான் கொஞ்சம் பயமா இருக்கு என்றான். சரிப்பா, நமக்கு கமலியும் முக்கியம், அவளோட ஆரோக்கியமும் முக்கியம் இல்லையா என்று கூறிவிட்டு பிறகு போனை வைத்து விட்டார். சூர்யா மிகுந்த குழப்பத்திலேயே என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் மண்டையை போட்டு உடைத்துக் கொண்டிருந்தான். சரி, நம்ம ஃபர்ஸ்ட் எதா இருந்தாலும் டாக்டர் கிட்டேயே கேட்டுடலாம், அவங்க என்ன சொல்றாங்களோ அதே மாதிரியே செய்யலாம் என்று டாக்டருக்கு போன் செய்தான். ரிசப்ஷனில் இருந்து டாக்டருக்கு லைன் கொடுக்கவும், ஹலோ டாக்டர், நான் சூர்யா பேசுறேன், கமலியோட ஹஸ்பண்ட். சொல்லுங்க சூர்யா, தெரியுது சொல்லுங்க. இல்ல டாக்டர், எனக்கு உங்ககிட்ட ஒரு சின்ன கிளாரிபிகேஷன் வேணும். சொல்லுங்க சூர்யா. இல்ல, வீட்ல இப்பதான் ரெண்டு கல்யாணம் புதுசா நடந்திருக்கு, அவங்க எல்லாம் ஹனிமூனுக்கு ஊட்டி வரைக்கும் போறாங்க, அதான் கமலியும் போகணும்னு ஆசைப்படுறா, அவளை கூட்டிட்டு போலாமா டாக்டர்? இல்ல சூர்யா, வேண்டாம், இப்போ த்ரீ மந்த்ஸ் தான் ஆகி இருக்குது, இந்த டைம்ல அவ்வளவு தூரம் எல்லாம் அவங்களால டிராவல் பண்ண முடியாது என்று கூறியதும் சூர்யாவிற்கு மிகுந்த வருத்தமாக போய்விட்டது. மேக்சிமம் அவ எவ்வளவு நேரம் டிராவல் பண்ணலாம் டாக்டர்? மேக்சிமம் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வேணா டிராவல் பண்ணலாம், அதுக்கு மேல கண்டிப்பா அவங்களால முடியாது என்றதும் சிறிது நேரம் அமைதியாக யோசித்துக் கொண்டிருந்தவனுக்கு திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. டாக்டர், அப்படின்னா இங்கிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் பிளைட்ல போயிட்டு அங்கிருந்து கார்ல போய்க்கலாம்ல என்று கேட்டான். குட் ஐடியா சூர்யா, நீங்க அந்த மாதிரி வேணும்னா ட்ரை பண்ணுங்க. பட் நீங்க சென்னையில இருந்து கார்லயே கூட்டிட்டு போனீங்கன்னா கமலி ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க. அது அவங்களுக்கும் சரி குழந்தைக்கும் சரி நல்லது கிடையாது. நீங்க பிளைட் ட்ரை பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா இது ஒரு நல்ல டெசிஷன்னே சொல்லலாம் என்று டாக்டர் கூறியதும், thank you doctor, thank you so much. அப்போ நான் ஃப்ளைட்லயே கூட்டிட்டு போக ட்ரை பண்றேன்.
பிறகு டாக்டர் அவருடைய பர்சனல் நம்பரை கொடுத்து, இது என்னோட பர்சனல் நம்பர், இதை வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த டவுட்னாலும் இல்ல ஏதாவது ஒரு எமர்ஜென்சினாலும் நீங்க எனக்கு கால் பண்ணுங்க என்றதும் thank you doctor என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டான். பிறகு உடனே ஆகாஷுக்கும் நவீனுக்கும் போன் செய்து கான்ஃபரன்ஸ் கால் போட்டவன் டாக்டரிடம் அவன் கேட்ட விஷயங்களை பற்றி சொல்ல இருவருக்கும் மிகுந்த சந்தோஷமாகிவிட்டது. சூர்யா, நீங்க சொல்றது கேக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அப்படின்னா நம்ம தாராளமா எல்லாருமே பிளைட்ல போயிடலாம், கமலிக்கு அதுதான் நல்லது என்று ஆகாஷ் கூறவும், சரி சரி நீங்களும் உங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லிடுங்க, டிஸ்கஸ் பண்ணிட்டு என்னைக்கு கிளம்பலாம் என்ன ஏதுன்னு சொன்னீங்கன்னா நான் பிளைட் டிக்கெட்டை புக் பண்ணிடுவேன் என்றான். ஓகே சூர்யா என்று இருவரும் மிகுந்த சந்தோஷத்துடன் போனை வைத்து விட்டார்கள். உடனே ஆகாஷ் காவ்யாவிடம் சூர்யா சொன்ன அனைத்தையும் பற்றி சொன்னான். காவ்யாவிற்கோ சந்தோஷம் தாங்கவே முடியவில்லை. ஆகாஷ் ஜாலி, அப்போ அண்ணியும் கூட வராங்களா? நம்மளோட ட்ரிப்பு இனிமேதான் களை கட்ட போது பாருங்களேன். ரொம்ப thanks Akash, நான் ஆசைப்பட்டேங்கிறதுக்காக அண்ணா கிட்ட போய் பேசி இவ்வளவு தூரம் முயற்சி பண்ணிருக்கீங்கல்ல என்று கூறி அவன் கன்னத்தில் நச்சென்று ஒரு முத்தத்தை கொடுத்தாள். அதை எதிர்பார்க்காத ஆகாஷ் சிறிது அதிர்ந்துதான் போனான். காவ்யா, நீ கொடுத்ததெல்லாம் ஓகே தான், பட் அது வேற இடத்துல கொடுத்துருக்கலாம். கன்னத்துல கொடுத்து ஒரு கிஸ்ஸ நீ வேஸ்ட் பண்ணிட்ட. ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப கொழுப்பு ஆகாஷ். சரி சரி ஹனிமூனுக்கு போய் உங்களை வச்சுக்கிறேன் என்றதும், ஆமா இங்கேயே ஒன்னும் வச்சுக்கல, அங்க போய் தான் என்ன வச்சுக்க போறாளாம் போடி என்று கூறிவிட்டு அவன் வேகமாக செல்ல இருக்க அவன் கையை பிடித்து இழுத்தவள் நச்சென்று அவன் உதட்டில் ஒரு ஆழ்ந்த முத்தத்தினை கொடுத்தாள். இதையும் எதிர்பார்க்காத ஆகாஷ் சற்று தடுமாறித்தான் போனான். சிறிது நேரம் அந்த முத்தத்தினை அனுபவித்தவன் பிறகு, காவ்யா என்னடி இன்னைக்கு ஒரு மார்க்கமா தான் இருக்க? ஆமா, இன்னைக்கு எனக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கூட தரமாட்டேனா என்று கூறிவிட்டு வேகமாக வெளியே ஓடிவிட்டாள். ஓடி சென்று பாரதியிடம் நடந்த அனைத்தையும் கூற அவருக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. சரி காவியா, ஆனா கமலிய பத்திரமா பாத்துக்கணும் சரியாமா? நீங்க கவலையே படாதீங்க அத்தை, அண்ணிய பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு திரும்ப பத்திரமா கூட்டிட்டு வர வேண்டியது என்னோட கடமை என்றார். அதே நேரம் நவீனும் ரேகாவிடம் இந்த விஷயத்தை கூற அவளால் சந்தோஷத்தை அடக்கிக் கொள்ளவே முடியவில்லை. நிஜமாவா மாமா என்று ஓடி வந்து அவனை இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். முதல் முறையாக அவளே வந்து தன்னை அணைத்துக் கொண்டதை நினைத்து நவீனுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ரேகா, சொல்லுங்க மாமா.
நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நீயே வந்து என்னை கட்டி பிடிச்சிருக்கடி என்றதும் அவளுக்கு முகமெல்லாம் வெட்கத்தில் சிவந்து விட்டது. உடனே அவனை விட்டு சற்று நகர நினைத்தவளை இறுக்கமாக அணைத்து பிடித்தவன், நீயே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்னை கட்டி பிடிச்சிருக்க, அதுக்குள்ள என்ன அவசரம்? போங்க மாமா, எனக்கு ரொம்ப வெக்கமா போச்சு நீங்க இப்படி சொன்னதும் என்றவளின் முகத்தை நிமிர்த்தி பிடித்தவன் அவளுடைய கன்னத்தில் ஒரு முத்தத்தினை பதித்தான். நீ சந்தோஷமா இருக்கல்ல பொண்டாட்டி? ஆமா மாமா, கமலி வரா, இதை விட எனக்கு வேற என்ன சந்தோஷம் இருக்கு சொல்லுங்க பாப்போம் என்று இருவரும் அப்படியே பேசிக் கொண்டிருந்தனர். அதே நேரம் சூர்யா வேக வேகமாக இந்த சந்தோஷமான விஷயத்தை கமலியிடமும் பிரபாவதியிடமும் சொல்ல வேண்டும் என்று வீட்டிற்கு வந்தான். வந்தவன் ஹாலில் அமர்ந்திருந்த அம்மாவை பார்த்து, அம்மா கமலி எங்கம்மா? அவ ரூம்ல இருக்கா, கீழேயே வரல என்று சோகமாக கூறினார். சரிம்மா, உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன். சொல்லுப்பா. நான் டாக்டர் கிட்ட போன் பண்ணி பேசிட்டேன் என்று அனைத்து விவரங்களையும் சொல்லி முடிக்க பிரபாவதிக்கும் சந்தோஷம் தாங்க முடியவில்லை. இதை கேட்கும் போது எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா சூர்யா. கமலிய பத்திரமா கூட்டிட்டு போ சரியா? நீதான் அவளை பக்கத்திலேயே இருந்து பாத்துக்கணும். நீங்க கவலையே படாதீங்கம்மா, நான் நல்லாவே பாத்துப்பேன் என்று கூறிவிட்டு, சரிம்மா இந்த விஷயத்த நான் மேல போய் அவகிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். ஆமா ஆமா, சீக்கிரமா போய் சொல்லு சூர்யா, அவ சந்தோஷப்படுவா. பாவம் ரொம்ப நேரம் வருத்தத்திலேயே இருக்கா, அது குழந்தைக்கு நல்லது இல்ல என்றதும் இரண்டு இரண்டு படிகளாக தாவி மேலே ஏறியவன் அதை அரைக்கதவை திறந்தான். அப்பொழுது கமலி பால்கனியில் நின்று சோகமாக எதையோ வேடிக்கையை பார்த்து கொண்டிருந்தாள், சூர்யா வந்தது கூட தெரியாமல். அப்படியே மெதுவாக அவள் பின்னால் சென்று அவளை அணைத்து கமலி என்றதும் திடுக்கிட்டு திரும்பியவள், சூர்யா நீங்க தானா, வந்துட்டீங்களா? திடீர்னு வந்து புடிச்சோன்னே பயந்துட்டேன் தெரியுமா? நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், என்னை தவிர உன்ன மாதிரி இந்த வந்து பிடிக்கிறதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு? அது என்னவோ கரெக்டு தான், இருந்தாலும் திடீர்னு நீங்க இப்படி வந்து செஞ்சா கொஞ்சம் திடுக்குன்னு ஆகாதா? சரி கமலி, இன்னைக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன் என்று அவளை பின்னால் இருந்து அணைத்தபடியே பேசிக்கொண்டிருந்தான். அவளும் அவன் அணைப்பிலிருந்து வெளியே வராமல், அப்படியா, என்ன விஷயம் சூர்யா? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம காவியாவும் ரேகாவும் ஹனிமூன் போறாங்களாம் என்றதும் மீண்டும் அவளது முகம் சோகமானது. தெரியும் சூர்யா, அத்தை மத்தியானம் தான் சொன்னாங்க.
சரி, அதுக்கு ஏண்டி நீ மூஞ்சியை இப்படி வச்சிருக்க? இல்ல, நானும் நல்லா இருந்திருந்தா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க கூடவே போயிருக்கலாம். மூணு பேரும் சேர்ந்து போகும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா என்று சோகமாக பேசினாள். இப்ப மட்டும் என்ன, மூணு பேரும் சேர்ந்து தானே போக போறோம் என்றதும் திடுக்கிட்டு அவனது அணைப்பிலிருந்து வெளியே வந்து அவனை திரும்பி பார்த்தவள், சூர்யா என்ன சொல்றீங்க நீங்க? ஆமாண்டி, இப்பவும் மூணு பேரா தானே போக போறோம். எப்படி சூர்யா, நான் எப்படி இவ்வளவு தூரம் டிராவல் பண்ண முடியும் சொல்லுங்க? நிச்சயமா என்னால முடியவே முடியாது என்றதும், அடியை மக்கு பொண்டாட்டி, அதுக்கெல்லாம் உன் புருஷன் ஏற்கனவே வழி பண்ணிட்டேன்டி. அப்படியா? என்ன வழி இருக்கு சூர்யா? ப்ளீஸ் ப்ளீஸ் சீக்கிரம் சொல்லுங்களேன். சரி சரி, பதட்டப்படாத என்று கூறியவன் டாக்டருக்கு போன் செய்து கேட்டது முதல் தாங்கள் பிளைட்டில் செல்ல போகிறோம் என்பது வரை அனைத்தையும் அவளிடம் சொல்லி முடித்தான். அதை கேட்ட கமலிக்கு மிகுந்த சந்தோஷமாகிவிட்டது. சூர்யா, நிஜமாத்தான் சொல்றீங்களா? இந்த ஐடியா ஏன் எனக்கு தோணாம போச்சு? அதுக்கெல்லாம் ஸ்மார்ட் மூளை இருக்கணும்டி, அது உன் புருஷன்கிட்ட மட்டும்தான் இருக்கு என்றதும் அவனை ஓடிச் சென்று அணைத்து கொண்டவள் கண்ணீர் சிந்தினாள். அவளுடைய கண்களில் இருந்து வந்த தண்ணீர் அவன் சட்டையை நனைத்து மார்பை தொட்டது. கமலி, எதுக்காக இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் இவ்ளோ எமோஷனல் ஆவற? நான் எதிர்பார்க்கவே இல்லை சூர்யா, நம்மளும் சேர்ந்து போவோம்னு. அதனால இந்த சந்தோஷத்தை என்னால தாங்கிக்கவே முடியல தெரியுமா என்றாள். சரி சரி, நீ கவலைப்படாத, நீ ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாத்தையும் செய்யலாம், ஓகேவா? ஓகே சூர்யா. சரி, இப்போ நீ வீட்லயே இருந்தா இப்படித்தான் யோசிச்சுக்கிட்டே இருப்ப. நீ போய் சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியில போய் ஊரை சுத்திட்டு வரலாம் என்றான். அப்படியா, நம்ம இன்னைக்கு வெளியில போக போறோமா? ஹை ஜாலி, பத்தே நிமிஷம் சூர்யா, இப்பவே ரெடி ஆயிட்டு வந்துடுறேன் என்று வேக வேகமாக சென்று முகத்தை கழுவி விட்டு வந்தாள். அப்பொழுது சூர்யா, கமலி, இன்னைக்கு நீ சாரி கட்ட வேணாம், சுடிதார் போட்டு வாடி. ஓகே சூர்யா என்று கூறிவிட்டு வேகமாக ஒரு சுடிதார் எடுத்து போட்டுக்கொண்டு தயாராகி அவன் முன்னே வந்து நின்றாள். வாவ், என் பொண்டாட்டி இன்னைக்கு தேவதை மாதிரி இருக்கா, யாரு கண்ணும் உனக்கு படக்கூடாது என்று திருஷ்டி கழித்து விட்டு, சரி நீ இங்க உட்காரு, ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல ரெடி ஆயிட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு அவனும் ஃப்ரெஷ் ஆகிவிட்டு வந்து கீழே பிரபாவதியிடம் கூறிவிட்டு இருவரும் ஜாலியாக ஊர் சுற்ற கிளம்பினர். காரில் ஏறியவுடன் காவியா கமலிக்கு போனில் அழைத்தாள். போனை எடுத்த கமலியிடம், ஹனி, நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போக போறோம் ஹனிமூனுக்கு என்றதும், ஆமா காவியா, எனக்கும் செம்ம ஹாப்பியா இருக்கு தெரியுமா என்று இருவரும் நீண்ட நேரம் சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர்.
அதே நேரம் ரேகாவும் போனில் அழைக்க, காவியா ஒரு நிமிஷம் இரு, ரேகாவும் கூப்பிடுறா, நான் கான்ஃபரன்ஸ் கால் போடுறேன், நம்ம மூணு பேரும் சேர்ந்து பேசலாம் சரியா என்றதும், ஓகே அண்ணி கண்டிப்பா போடுங்க என்று காவியா காத்திருந்தாள். அதே நேரம் ரேகாவும் லைனில் வந்து, கமலி நவீன் இப்பதான் சொன்னாரு, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஹனிமூன் போக போறோமாமே, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாடி என்றதும் உடனே காவியா, ரேகா நீ லைன்ல நானும் இருக்கேன், எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்றதும், காவ்யா நீயும் லைன்ல தான் இருக்கியா, அப்ப நம்ம மூணு பேருமே பேசிட்டு இருக்கோமா, ஜாலி ஜாலி என்று தோழிகள் மூவரும் சேர்ந்து அரட்டை அடிக்க ஆரம்பித்தனர். பின்பு அனைவரும் பேசி முடித்துவிட்டு போனை கட் செய்த பிறகு சூர்யாவை திரும்பி பார்த்தாள். சூர்யா அவளை பாவமாக பார்த்து கொண்டிருந்தான். ஏண்டி இவ்ளோ நேரமா போன்ல பேசுவ, ஒரு மனுஷனை கூட கூட்டிட்டு வந்தோமே, அவனுக்கு கம்பெனி கொடுக்கணும்னு உனக்கு தோணுச்சா? ஃப்ரெண்டும் நாத்தனாரும் சேர்ந்தா புருஷனை கண்டுக்காம இப்படியா கழட்டி விடுவீங்க என்றதும், சாரி சூர்யா, நாங்க மூணு பேருமே ரொம்ப சந்தோஷத்துல இருக்கோம், அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே பேசிட்டு வந்துட்டோம். சரி சரி ஓகே, அப்படின்னா நம்ம ஊருக்கு போறதுக்கு தேவையான திங்ஸ் ஏதாவது வாங்கணும்னா போய் வாங்கிட்டு வந்துடலாம் என்று அவளை அழைத்து கொண்டு கடைக்கு சென்றான். பின்பு அவர்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு வீட்டிற்கு வரவும் இரவு உணவு தயாராக இருந்தது. அதை சாப்பிட்டு முடித்துவிட்டு மேலே தங்களது அறைக்கும் சென்று விட்டனர். அப்பொழுது ஆகாஷ் சூர்யாவிற்கு போன் செய்து, சூர்யா நீங்க நாளை மறுநாள் நம்ம ஊட்டி போறதுக்கு டிக்கெட் கிடைக்குதான்னு மட்டும் செக் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா ஒரு டூ த்ரீ டேஸ்க்குள்ள எப்ப கிடைக்குதோ நீங்க புக் பண்ணிடுங்க என்றான். ஓகே ஆகாஷ், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்று கூறிவிட்டு போனை வைத்தவன் உடனே அவன் பிஏவிற்கு கால் செய்தான். போனை எடுத்த பிரகாஷ், சொல்லுங்க பாஸ், என்ன இந்த நேரத்துல கூப்பிட்டு இருக்கீங்க? பிரகாஷ், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஆறு பேருக்கு ஊட்டிக்கு போறதுக்கு கோயம்புத்தூர் வரைக்கும் ஃபிளைட் டிக்கெட்டை உடனே புக் பண்ணு, எந்த டேட்ஸ்ல கிடைச்சாலும் ஓகே தான் என்றதும், ஓகே பாஸ், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலையே படாதீங்க, நான் டிக்கெட்ஸ் எல்லாம் புக் பண்ணிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களோட லைனுக்கு வரேன் என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டான். அவன் சொன்னது போலவே சிறிது நேரத்திலேயே மீண்டும் சூர்யாவை தொடர்பு கொண்டான். போனை எடுத்த சூர்யா, ஹலோ பிரகாஷ், சொல்லு, என்னாச்சு? டிக்கெட்ஸ் எல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? ஆமா பாஸ், டிக்கெட்ஸ் கேட்டது யாரு? என்னோட பாஸ் சூர்யாவாச்சே, அவர் கேட்ட டிக்கெட் கிடைக்காம இருக்குமா? நாளன்னைக்கு மார்னிங் நீங்க கிளம்புற மாதிரி நான் டிக்கெட்டை புக் பண்ணிட்டேன். உங்களுக்கு டிக்கெட்ஸ் எல்லாமே மெயில் பண்ணியிருக்கேன். அப்புறம் அதோட காப்பீஸ் எல்லாமே ஆபீஸ்ல இருக்கு. நாளைக்கு வரும்போது உங்ககிட்ட தரேன் boss. Okay Prakash, thank you என்று கூறிவிட்டு போனை வைத்தான்.
பிறகு பிரபாவதி கமலி கைலாஷிடமும், அம்மா நாளன்னைக்கு காலையில எங்களுக்கு ஃபிளைட் டிக்கெட் கிடைச்சிடுச்சு என்றதும் அனைவருக்கும் சந்தோஷம். கமலிக்கு தான் அதை விட டபுள் சந்தோஷமாக இருந்தது. உடனே அந்த டிக்கெட் வந்த இமெயிலை ஆகாஷிற்கும் நவீனிற்கும் ஃபார்வர்ட் செய்து வைத்தான். அவர்களும் அதை பார்த்துவிட்டு மிகுந்த சந்தோஷம் அடைந்தனர். பிறகு சூர்யாவிற்கு மெசேஜ் செய்து, thank you Surya, thank you அண்ணா என்றனர். பிறகு அடுத்த நாள் முழுவதும் அவர்களுடைய லக்கேஜ் பேக்கிங் செய்யவே சரியாக இருந்தது. பெண்கள் மூவரும் காலையிலிருந்து மாலை வரை போனிலேயே என்னென்ன கொண்டு செல்ல வேண்டும் என்று அனைத்தையும் பேக் செய்து கொண்டிருந்தனர். அதே நேரம் ஆகாஷும் நவீனும் தீவிரமாக ஒரு திட்டத்தை தீட்டிக் கொண்டிருந்தனர். பிறகு ஒரு ஐடியா கிடைத்ததும் அதையே செயல்படுத்தி விடலாம் என்று முடிவெடுத்து அதை செய்தும் முடித்துவிட்டனர். பாவம், இந்த விஷயம் காவியாவிற்கும் ரேகாவிற்கும் தெரியாது. இரவு உறங்க போகும் பொழுது காவியாவிடம் ஆகாஷ், காவியா உன்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டல்ல? ஆமா ஆகாஷ், நம்ம ரெண்டு பேருக்குமே எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டேன். ஆகாஷ், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க சரியா என்றாள். ஓகே ஓகே என்று நக்கலாக சிரித்துவிட்டு சென்றான். இப்போ எதுக்கு இவரு நக்கலா சிரிச்சுட்டு போறாரு? சரி என்னவோ, நாளைக்கு காலையில நமக்கு ஃபிளைட் இருக்கு, நம்ம சீக்கிரம் தூங்கணும், டயர்டா இருக்கு என்றதும் ஓகே கவ்யா வா என்று அவளை அணைத்து கொண்டு உறங்கிவிட்டான். அதே நேரம் நவீனும் ரேகாவிடம் கேட்டான், ரேகா உன்னோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டியா? ஆமா மாமா, நான் எல்லாத்தையுமே பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டேன் என்றதும் அப்படியா, ஓகே ஓகே என்று அவனும் நக்கலாக சிரித்தான். எதுக்கு மாமா இப்ப என்னை பார்த்து நக்கலா சிரிக்கிறீங்க? ஒண்ணுமில்லையே என்றதும் சரியான லூசு மாமா நீங்க. சரி சரி, காலையில நேரத்துல கிளம்பணும், மணியாச்சு, இப்பவே தூங்கலாம் வாங்க என்றதும் ஓகே பொண்டாட்டி என்று ஓடி சென்று அவளை அணைத்து கொண்டு உறங்கிவிட்டான். கமலியும் சூர்யாவும் அணைத்து கொண்டே படுத்தபடி பேசிக் கொண்டிருந்தனர். கமலி, உனக்கு ஓகே தானடி? உன்னோட மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? நான் எல்லாமே எடுத்து வச்சிட்டேன் சூர்யா, நீங்க கவலையே படாதீங்க. சரிடி, அப்புறம் ஹாஸ்பிட்டல் ஃபைல நான் எடுத்து வச்சிட்டேன், எதுக்கும் ஒரு எமர்ஜென்சிக்கு அது நம்ம கையில இருக்கட்டும் என்றதும் ஓகே சூர்யா என்றவள் அவனை இறுக்கமாக அணைத்து கொண்டு, சூர்யா ரொம்ப ரொம்ப thanks Surya, இந்த விஷயத்துல நீங்க எனக்காக எவ்வளவு மெனக்கெட்டு இருக்கீங்க தெரியுமா? என்னடி இப்படி எல்லாம் பேசுற? என் பொண்டாட்டிக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா? இந்த மாதிரி சமயத்துல அவ ஆசைப்படுற விஷயத்தையெல்லாம் செஞ்சு வைக்கணும், அதுதான் உண்மையான புருஷன். நான் அதை தான் செஞ்சிருக்கேன். அதனால நீ எதுவும் நான் பெருசா செஞ்சிட்ட மாதிரி ஃபீல் பண்ணாத, ஓகேவா?
இருந்தாலும் உங்களை மாதிரி ஒரு புருஷன் எந்த பொண்ணுக்கு கிடைப்பா சொல்லுங்க? என் சூர்யா தான் உலகத்திலேயே பெஸ்ட் ஹஸ்பண்ட் என்று அவனது உதட்டிலேயே முத்தம் கொடுத்தாள். நீண்ட நாட்களுக்கு பிறகு கமலியிடம் இருந்து தனக்கு கிடைத்த முத்தத்தால் அதிர்ந்தான் சூர்யா. பின்பு இருவரும் நீண்ட நேரமாக முத்தமழையை பொழிந்துவிட்டு பின்பு இறுக்கமாக அணைத்துக் கொண்டு உறங்கிவிட்டனர்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.